அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருக சக்கர சைக்கிள் பத்ததி முறை அதை பற்றி இப்போ பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். பராசரன் முறையில் மொத்தம் 9 கோளுக்கு 120 வருடங்கள் உள்ளது. அதில் முதல் திசை கேது திசை, அப்புறம் அடுத்தது சுக்கிர திசை, அடுத்தது சூரியன், அப்புறம் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் அப்படின்னு திசை வரிசையாக வருங்க. ஆனால் பிருகநந்தி நாடி முறையில் அவ்வாறு இல்லாமல் ஒவ்வொரு கோளுக்கும் 12 வருடங்கள் என்று எடுத்துக்கொண்டு பலனை பார்க்கலாம். அதற்கு பெயர் பிருக சக்கர சைக்கிள் பந்ததி என்று பெயர். பிருக சக்கர பந்ததி சைக்கிள் முறையில் பலன்களை பார்க்கும் விதி என்னங்கிறத பார்க்கலாங்க. ஒவ்வொரு 12 வருஷத்துக்கும் ஒரு கோள் வீதம் 9 கோள்களை கொண்டு பலனை பார்க்கும் முறை. முதல் 12 வருஷம் சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து பலனை பார்க்க வேண்டும். அதாவது 1 வயது முதல் 12 வயது வரை இது முதல் சுற்று ஆகும். குழந்தை முதலில் தாயின் பராமரிப்பில் உள்ள காலமாகும். ரெண்டாவது சுற்று 13வது வயது முதல் 24வது வயது வரை புதன் நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடங்களுக்கு பலனை பார்க்க வேண்டும். அதாவது 13வது வயது முதல் 24வது வயது வரை இரண்டாவது 12 வருடம் கல்விக்குரிய காலமாகும். மூணாவது சுற்று சுக்கிரன் என்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடத்துக்கு பலனை பார்க்க வேண்டும். அதாவது 25 வயது முதல் 36 வயது வரை. மூன்றாவது சம்பாதித்தல் திருமண காலம் ஆகும். நாலாவது சுற்று சூரியன் என்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடத்துக்கு பலனை பார்க்க வேண்டும். அதாவது 37வது வயது முதல் 48வது வயது வரை. ஐந்தாவது சுற்று செவ்வாய் நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடத்துக்கும் பலனை பார்க்க வேண்டும். அதாவது 49வது வயது முதல் 60 வயது வரை. ஆறாவது சுற்று குரு நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடத்துக்கும் பலனை பார்க்க வேண்டும். அதாவது 61 வயது முதல் 72 வயது வரை. ஏழாவது சுற்று சனி நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடங்களுக்கு பலனை பார்க்க வேண்டும். அதாவது 73 வயது முதல் 84 வயது வரை. எட்டாவது சுற்று ராகு நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடங்களுக்கும் பலனை பார்க்க வேண்டும். அதாவது 85 வயது முதல் 96 வயது வரை. ஒன்பதாவது சுற்று கேது நின்ற வீட்டிலிருந்து ஆரம்பித்து 12 வருடங்களுக்கும் பலனை பார்க்க வேண்டும். அதாவது 97 வயது முதல் 108 வயது வரை. இந்த மேலே நம்ம சொன்ன 9 கோள்களுக்கும் தனித்தனியாக 12 வருடங்களுக்கும் தனது அதிகாரத்துக்கு உட்பட்ட பலனை கொடுக்கும். கோள் நின்ற வீட்டிலிருந்து ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒவ்வொரு வீடாக எடுத்துக்கொண்டு பலனை பார்க்க வேண்டும். இதுதாங்க பிருக சக்கர சைக்கிள் பந்ததி முறை. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351.
நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இது எப்படி அப்படிங்கிறத வந்து ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு வந்து சார்ட் போட்டு விளக்கம் பின்னால் வரும். இது முதல்ல எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நன்றி நேயர்களே. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. மீண்டும் சந்திப்போம்.